93.2 கிராம். 8 கிராம் என்பது ஒரு பவுன். பவுனுடைய அடிப்படையில் பார்த்தால் 11.65 பவுன் இருந்தால் ஜகாத் கடமை. இந்த அளவு பெருமதியை நான் பார்ப்பேன். எங்களுடைய நாட்டை பொறுத்த வகையில் தங்கத்தை வைத்து பார்ப்பதை விட வெள்ளியை வைத்து பார்ப்பது மிக ஏற்றம். வெள்ளியை வைத்து பார்க்கும் போது 625 கிராம். சரியாக என்னுடைய பிசினஸை ஆரம்பித்து சந்திர கணக்கின் பிரகாரம் 12 மாதங்கள் பூர்த்தியாகிறது. உதாரணமாக இன்றுதான் பூர்த்தியாகிறது என்று வைத்துக் கொண்டால், இன்று எனக்கு ஜகாத் கடமை. இன்று 625 கிராம் வெள்ளி, அதனுடைய பெருமதியை நான் கணக்கு பார்ப்பேன். அந்த அளவு பெருமதியான பணம் பொருள் என்னிடம் இருந்தால் ஜகாத் கடமை. கிட்டத்தட்ட 1,60,000 70,000 அந்த அளவுக்கு வரும். பெரிய பிசினஸ் செய்யக்கூடியவர்கள் தான் ஜகாத்துடைய கணக்கை பார்த்து நிறைவு செய்வார்கள். சின்ன சின்ன பிசினஸ் செய்யக்கூடியவர்கள் ஜகாத்துடைய கணக்கை பார்ப்பதில்லை. அது பெரும் செல்வந்தர்களுக்கு தான் கடமை என்று பொடும் போக்காக இருக்கிறார்கள். வெள்ளியை வைத்து பார்க்கும் போது கொடுக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பார்கள், வாங்கக்கூடியவர்கள் குறைவாக இருப்பார்கள். இஸ்லாம் இதை தான் விரும்புகிறது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள், இர்ஃபஉ ரூஸகும் வத்தஜிரு, வியாபாரம் செய்யுங்கப்பா, வியாபாரம் வியாபாரம் செய்து தலை நிமிர்ந்து செல்லுங்கள் என்று சொல்வார்கள். யாரெல்லாம் பிசினஸுக்கு போகாமல் இருக்கிறார்களோ அவர்களை தனது அசாவினால் அடித்து திரட்டுவார்கள். செல்லுங்கள், பிசினஸ் செய்யுங்கள், தலை நிமிர்ந்து செல்லுங்கள் என்று சொல்வார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, அல் யதுல் உல்யா கைரும் மினல் யதிஸ் சுஃப்லா, கீழ் இருக்கக்கூடிய கையை விட மேல் இருக்கக்கூடிய கை மிக சிறந்தது. கொடுக்கக்கூடியவர்களாக வாழுவோம், வாங்கக்கூடியவர்களாக வாழக்கூடாது. ஹலாலாக உழைப்பதில் எந்த தவறும் இல்லை. அல்லாஹுடைய இந்த ஜகாத்துடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆசைக்காக ஹலாலாக உழைப்போம். ஹஜ் உம்ரா செய்ய வேண்டும் என்ற ஆசைக்காக ஹலாலாக உழைப்போம். வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளியை சிரித்த முகத்தோடு நல்ல முறையில் கவனிக்க வேண்டும் என்பதற்காக ஹலாலாக உழைப்போம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வெள்ளியுடைய அடிப்படையில் பார்க்கும் போது பலருக்கு ஜகாத் கடமை. அதனால் இதில் முன்பின் இருந்தால் இதை சரி செய்யுங்கள், கணக்கு பாருங்கள். பொதுவாக ரமதானில் தான் பார்க்க வேண்டும் என்பது அவசியம் அல்ல. பிசினஸை ஆரம்பித்து சரியாக சந்திர கணக்கின் பிரகாரம் ஒரு வருடம் பூர்த்தியாகும் போது தான் ஜகாத் கடமை. ஆனால் முன்கூட்டியே ஜகாத்தை கொடுக்கலாம். அந்த ரீதியில் ரமதானில் பார்ப்பது தவறல்ல, தாராளமாக கொடுக்கலாம். ஜகாத்துடைய பணத்தை கொடுக்கும் போது அல்லாஹ் சொல்லக்கூடிய 8 கூட்டம், அந்த 8 கூட்டத்துக்கு சொந்தமான பணம் தான் அது. எங்களுடைய நாட்டை பொறுத்த வகையில் ஒரு 2-3 கூட்டம் இல்லாமல் ஆகுவார்கள். அடுத்த கூட்டங்களுக்கு சகாத்துடைய பணம் போய் சேரும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா ஜம்ஆக பன்மையாக ஒவ்வொரு வார்த்தையும் பாய்ப்பதினால் இமாம்களுடைய ஃபத்வா என்னவென்றால், மிக சிறந்தது, மிக ஏற்றமானது 3 கூட்டத்திற்கு கொடுப்பது. ஒவ்வொரு கூட்டத்திலும் 3 3 பேர். கிட்டத்தட்ட ஒரு தனிநபருடைய ஜகாத்துடைய பணம் 9 பேருக்கு போவது மிக சிறந்தது. ஒருவருக்கு கொடுத்தால் கூட ஜகாத் நிறைவேறும். ஆனால் 9 பேருக்கு கொடுப்பது தான் சிறந்தது. ஒருவருடைய ஜகாத் 9 பேருக்கு போகும்போது சிறிய ஒரு அமௌண்ட் தான் போய் சேரும். அவர்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகாது. இந்த வருடம் ஜகாத் பெறக்கூடியவர் அடுத்த வருடமும் ஜகாத் பெறுவார். ஜகாத்துடைய நோக்கமே வறுமையை, ஃபக்ரை இல்லாமல் ஆக்குவது. இதனால தான் கூட்டு ஜகாத் வலியுறுத்தப்படுகிறது. இந்த கொலன்னாவ ஏரியா மாஷா அல்லாஹ் பரக்கத்தான ஒரு ஏரியா. கொலன்னாவ மஸ்ஜித் ஃபெடரேஷன், இந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகம் நிறைய செய்கிறார்கள். ஜகாத்தை கொடுக்கும் போது எல்லாரும் தனித்தனியாக கொடுக்காமல், அல்லது ஒரு பகுதியை நீங்கள் தனித்தனியாக கொடுப்பதற்கு ஒதுக்கினாலும் கூட்டாக ஜகாத் கொடுப்பதற்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். இதன் மூலம் ஃபக்ரை, வறுமையை இல்லாமலாக்கலாம். பைத்துல் ஜகாத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஜகாத் பெற தகுதியானவர்களுக்கு ஒரு தொழில் வியாபாரத்திற்குண்டான ஒரு வழிமுறையை காட்டி கொடுத்தால், அந்த ஏற்பாடை செய்து கொடுத்தால் அவர்களும் அடுத்த வருடம் ஜகாத் கொடுக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஜகாத்துடைய நோக்கமே ஃபக்ரை இல்லாமலாக்குவதுதான். அவர்களுக்கு பிசினஸ் உடைய ஏற்பாடை செய்து கொடுத்து அதை கவனிக்கவும் வேண்டும். இல்லை என்றால் அடுத்த வருடம் மறுபடியும் அவர்கள் ஜகாத் வாங்குவார்கள். ஒரு வருடத்தில் ஜகாத் வாங்கக்கூடியவர் அதற்கு பின்னர் அவர் ஜகாத் வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடியவராகத்தான் மௌத்து வரை இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, யாரை நாம் தெரிவு செய்து ஜகாத்துடைய பணத்தை கொடுத்து அவரை தூக்கிவிட வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோமோ அவர்களுடைய பிசினஸை கவனிப்பதோடு அமல் இபாதத்தினுடைய அந்த பக்கத்தையும் பார்க்கப்பட வேண்டும். தொழுகை இல்லாதவனுடைய வாழ்க்கை பலாய் முசீபத்களால் நிறைந்திருக்கும்.
சிலர் கோடீஸ்வரர்களாக இருப்பார்கள், சொத்து செல்வம் தலைக்கு மேல் இருக்கும். ஆனால் அல்லாஹ் வாழ்க்கையில் உள்ள நிம்மதியை எடுத்து விடுவான். தொழுகை இல்லாத வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது. எவ்வளவோ பட்டு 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 திருந்தாமல் தான் எங்களில் எத்தனையோ பேர் இருக்கிறோம். எங்களுக்கு நல்லக தெரியும், தொழுகை இல்லை என்றால் படாத பாடுபட வேண்டியிருக்கும். தெரிந்து கொண்டே தொழுகையில் முன்பின் பிசினஸில் நஷ்டம் வராமல் இருக்குமா? கணேசக்குரிய சகோதரர்களே, சாதாரணமாக பிசினஸ் செய்யக்கூடியவர்கள், அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டுமா? நீங்கள் உங்களுடைய பிசினஸில் முன்னேற வேண்டுமா? தொழுகையில் பேணுதலாக இருந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் துன்யாவை வாரி வழங்குவான். பெரும் செல்வந்தர்களாக இருக்கிறீர்களா? பணம் இருக்கிறது என்று பெருமையோடு தொழுகையில் முன்பின் செய்தால் அல்லாஹ் போதுமானவன். சொத்து செல்வங்கள் உங்களிடத்தில் இருக்கும். உங்களுடைய கடைசி முடிவு எப்படி ஆகுமோ தெரியாது. வாழ்க்கையில் சந்தோஷத்தை இழந்து விடுவீர்கள். எனவே கணேசக்குரிய சகோதரர்களை, மிக நிதானமாக செயற்படுவோம். ஜகாத்துடைய கணக்கை வெள்ளியுடைய அடிப்படையில் நாம் பார்த்து எங்களுடைய ஜகாத்தை நாம் நிவர்த்தி செய்வோம். இதனால் ஆக தேவை உடையவர்களுக்கு, ஃபக்ரில் வறுமையில் வாடக்கூடியவர்களுக்கு தேவையான அந்த பணங்கள் போய் சேரும். எனவே ரபுல் ஆலமீன் ஃபக்ரில், ஏழ்மையில், வறுமையில் யாரெல்லாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பானாக, செல்வ செழிப்பை கொடுப்பானாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை, தப்பு தவறுகளை, குற்றம் குறைகளை மன்னிப்பாயாக. ரப்பே, நாம் பாவிகள் யா அல்லாஹ், தவறு செய்யக்கூடியவர்கள் ரப்பே. ரமதானில் தௌபா செய்தோம் ரப்பே, அதற்கு பின்னரும் எங்களால் பாவங்கள் நிகழ்கிறது ரப்பே. உண்மையான தௌபா செய்து உன் பக்கம் மீள்கிறோம் ரப்பே. உனது ரஹ்மத்தினால் எங்களை அரவணைப்பாயாக ரப்பே. எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. நீ விரும்பக்கூடிய முறை பிரகாரம் இந்த பூமியில் வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக ரப்பே. கடைசி நேரத்தில் கலிமாவுடைய பாக்கியத்தை தருவாயாக, நல்ல மௌத்தை தருவாயாக, சுஜூதுடைய மௌத்தை தருவாயாக, தௌபாவுடைய மௌத்தை தருவாயாக. நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் கேவலப்படுவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. சொர்க்கத்தை எங்களுக்கு வாஜிபாக்குவாயாக, நரகத்தை எங்கள் மீது ஹராமாக்குவாயாக. ரசூலுல்லாஹ்வோடு சொர்க்கத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே ரஹ்மானே. உனது முனாஜாவை, லிகாவை நசீபாக்குவாயாக. உன்னை நேருக்கு நேர் பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. எங்கள் அனைவர்களுக்கும் ஹஜ் உம்ராவுடைய பாக்கியத்தை தருவாயாக. உனது கஅபாவை முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ரசூலுல்லாஹுடைய கபரை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ரௌதாவில் தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. எங்களுடைய ஹலாலான ஹவாயிஜ்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவாயாக.